ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle. இன்றைக்கி எங்கே வந்துருக்கிறோன்னாக்கா, இன்றைக்கி என்ன விசேஷன்றது முதல்ல பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து தை மாதம் அமாவாசை, அதாவது தைப்பொங்கல்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் அமாவாசை வந்துருக்குது. அதுக்காக இந்த தை அமாவாசையில் எல்லோரும் பெரியவங்களுக்கெல்லாம் திதி கொடுப்பாங்க. நதிக்கரை ஓரங்களில் புரோகிதரை வச்சு அவங்கவுங்களுக்கு எப்படி வசதி இருக்குது அந்த மாதிரி தர்ப்பணம் கொடுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு அதுவும் எல்லாம் குடும்ப குடும்பமாக இந்த இது வந்து எங்கே வந்துருக்குன்னா காவே காவேரிப்பட்டினத்தை அடுத்த பெண்ணேஸ்வரம் மடம் என்ற கோயில்கிட்ட வந்திருக்கிறோம். ரொம்ப பெரிய பழமையான கோயில், தென்பெண்ணை ஆற்றங்கரையில் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ரொம்ப பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் இதற்கு மானியம் கொடுத்துருக்குறாங்க. ஓகே மக்களே, இந்த இன்றைக்கி இந்த திதி கொடுக்குறதெல்லாம் எப்படின்றது காலையில் இப்போ பாருங்கள், அஞ்சரை மணி ஆகுது. இவ்வளோ நேரத்துக்கு வந்தால் இப்போவே ஜனங்கள் கூட்டம். இது கோயிலுடைய வாசல், கோயிலில் ஓப்பன் பண்ணல, இன்னும் கோயில் திறக்கல இருக்கிறாங்க. வாங்க கீழே போயிட்டு எப்படி எப்படி தர்ப்பணம் பண்ணுறாங்க, எத்தனை பேர் ஐயருங்களாம் எவ்வளோ வந்திருக்காங்க, மக்கள்லாம் எங்கேருந்து வராங்க. இதுக்கு வந்து கோயிலுக்கு வந்து பங்க பெங்களூர், ஓசூர் இந்த மாதிரி இடத்துல இருந்துலாம் நிறைய பேர் வராங்க மக்களே. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பாருங்க கோயிலுடைய கோபுரம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குது. காலையில் எப்படி காத்தால தரிசனம். இங்கெல்லாம் காலையில் டிஃபன் கடைலாம் போட்டிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. பொறி கடை காலையில் எல்லாம் ஸ்டாலுங்கெல்லாம் போட்டாங்க. அதாவது திதிக்கு அதாவது தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வேண்டியான பூக்கள், புண்ணு பூணூல், எள், மாவு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கேயும் எல்லாம் கடைங்க போட்டிருக்கிறாங்க பாருங்கள். காலையிலே கடைங்கெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் மக்களே, காலையிலேயே இவ்வளோ காத்தால விடிய காத்தாலே எல்லாம் வந்துட்டாங்க தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு.
ஜெகதராய திவே தன்ன பித்ரு பிரச்சோதயாத். விருதுக்களாய திவே ஜெகதராய திவே தன்ன பித்ரு பிரச்சோதயாத். விருதுக்களாய திவே ஜெகதராய திவே தன்ன பித்ரு பிரச்சோதயாத்.
ஸ்ரீ குருப்யோ நமः.
மகாகணாய ஸ்வாஹா.
ஹரி ஓம்.
ஸ்வாஹா.
குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே சர்வலோகானாம் தகே சரவ்யே தட்சிணாமூர்த்தயே நமோ நமः.
சமுத்திரநாதம் விஸ்வாமித்ரமாய ஸ்வாஹா. ஸ்வாஹா. வேதமந்திர
சதாசிவ சதாரம்பா ஸ்ரீ கண்டாச்சாரிய மத்தியமா அஸ்தமாச்சாரியம் தே குரு பரம்பர ஷக்குரு சரணம் நமः. ஹர ஹர நம பார்வதி பதகே ஹர மகாதேவா. தென்னாடு சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமோ நமः. ஸ்ரீ மகா சரஸ்வதி தேவதாமூர்த்தயே நமோ நமः. ஸ்ரீ மகா பிரம்மதி தேவதாமூர்த்தயே நமோ நமः.
வாமாவானாய ஸ்வாஹா வாமாந்தர்காய ஸ்வாஹா பிரம்மவாதினேத்ராய ஸ்வாஹா மதமதிவ்யாதுராய ஸ்வாஹா வாமகேதாய ஸ்வாஹா வாசுபாதி சுபாதி ஸ்வாஹா
அப்பாவுடைய அப்பா பேரு தெரியலையா?
வார மக்களை இவ்வளோ காலையிலேயே இவ்வளோ கூட்டம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா இங்கே இதெல்லாம் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, நடக்கிறதுக்கு இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
రోగ కూడా పోయి ఇక్కడంతా వాటి మీద పెట్టాలా?
எல்லாம் ஐயன் கோயிலெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு எல்லாம் கோயிலில் தர்ப்பணம் விடுறாங்க பாருங்க.
சட்டி மட்டும் விட்டுரு, முன்னே விட்டுரு, செல்லு உள்ள விட்டுரு.
யாரும் எங்கே யாரும் இருக்காங்களா? வராங்களா? வருவாங்களா ஆளுங்கன்னு? இன்னும் டைம் ஆகும்.
டைம் ஆகும், டைம் ஆகும்.
அமாவாசை ஆரம்பிச்சிருச்சா?
நைட் ரெண்டு மணிக்கு சார்.
ரெண்டு நைட்டு ரெண்டு.
நைட் ரெண்டரைலேருந்து
சரி.
நைட் ரெண்டரைலேருந்து ஸ்டார்ட்.
ம். நீங்கள் எந்த ஊர்?
நான் பொம்மனூர் சார்.
பொம்மனூர். ஆ, பொம்மனூர் ஜக்கசமுத்திரம். போதும் போதும். ப்ரெஸ் இல்லை, யூடியூப். யூடியூப் இல்லை இல்லை ப்ரெஸ். சாமி வணக்கம்.
போட்டோ இதுலயே வரலப்பா, பேப்பர்லயே வரல.
பாருங்க, பே பேப்பரில் வரணுமா உங்களுக்கு? டிவியில்?
ஆமா, போடு
ஏ ஐயரே, ரெண்டு பேரும் உட்கா
உக்காந்துட்டு விடு. என்ன
போய் குளிச்சுட்டு வந்தியா?
ம் உள்ள சூடாதாங்க தண்ணி, வெளியே தான் குளிர்.
தனித்தனியா தான் ரெண்டு பேருமே உட்காருங்க ஐயா.
ஆமாம், அங்கே ஹீட்டர் வச்சுருக்கிறாங்க.
இதை கழட்டிடுப்பா, பனியன் பனியன் கழட்டிடு.
கலெக்டர் தானே முன்னே சொல்லிச்சியா?
ஆ
ஆ?
ஆ இல்லைம்மா, தண்ணி உங்களுக்கெல்லாம் தெரியும்.
தனித்தனியா உட்காந்துட்டீங்க.
ஆ
நீ அதுக்குள்ள
சரி, இது ஒரு செட்டு அதெல்லாம் எடுத்து வச்சிடுங்க.
அவங்க தனித்தனியாவா தெரிஞ்சுக்கலாம்ன்றாங்க.
மிஞ்சி இருந்துச்சுன்னா கூட நீங்க வரும்போது இல்ல நாங்க வரும்போது இல்ல இல்ல இன்னைக்கு அமாவாசை எடுத்து வச்சிருங்க. வாழை இலையில தான் சாப்பிடணும். இல்ல இல்ல, வாழை இலையில சாப்பிடணும். ஆமா,
வேலையை உனக்கு என்ன உட்கார சொல்றாங்க?
சாமி வணக்கம்.
எங்க போட்டோ இதுலயே வரலப்பா, பேப்பர்லயே வரல.
பாருங்க, பே பேப்பரில் வரணுமா உங்களுக்கு? டிவியில்?
ஆமா, போடு
ஏ ஐயரே, ரெண்டு பேரும் உட்கா
உக்காந்துட்டு விடு. என்ன
போய் குளிச்சுட்டு வந்தியா?
ம் உள்ள சூடாதாங்க தண்ணி, வெளியே தான் குளிர்.
தனித்தனியா தான் ரெண்டு பேருமே உட்காருங்க ஐயா.
ஆமாம், அங்கே ஹீட்டர் வச்சுருக்கிறாங்க.
இதை கழட்டிடுப்பா, பனியன் பனியன் கழட்டிடு.
கலெக்டர் தானே முன்னே சொல்லிச்சியா?
ஆ எடுத்து வச்சுட்டா இன்னொரு நாள் நாங்களே வரோம், இல்ல இவங்களே வராங்களே எடுத்துன்னு வந்து. ஆ சரிண்ணா, எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு ஒரு பொழுது ஒரு பொழுது கொஞ்ச நேரம் இருங்க பிரதர். ஆ எல்லாம் சாப்பாடு ஆக்க சொல்லிடு. ஆ கையில போட்டு அவைத்ரோ பவித்ரோ நாங்க சோத்து கையில கட்டி ஓம் தனி ஸ்ரீ பூஜா எங்க வக்கார் வாப்பா, வக்காருங்க.
இல்ல, அவங்க தனியா உட்காந்துக்கிட்டு செய்யுங்க.
தனித்தனியா செய்யணுமா?
ஆமா
இவங்களது வேற.
அவங்க வேற இதா இல்ல அனிதனியா
ஆமா
சாரு சொன்னதெல்லாம் புரியலையா ஐயரே?
இருக்கணும். உங்க வீட்டுல சேர்ந்து போட்டேன்.
அவங்க அப்பாவுக்கு செய்யறாங்க.
அப்படியா?
ஆமா.
டேய், ஒரு ஆள் வாங்க.
எங்க இருந்து?
தேவதாஹ பித்ருபுத்தி தேவதாஹ
உத்திரட்டாதி உத்திரட்டாதி புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய அறுபது லட்சந்தார் ஏற்பட்ட என்னுடைய மாங்கல்ய கலத்திர
ஓம் கணேச
ஓம் மூவாதி தேவப்பரமே, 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 ஓம் அநாதி ஆதியே பாதி மீதியே, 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 ஓம் அநாதி ஆதியே பாதி மீதியே. ஓம் ஈஸ்வர நாராயண பிரம்மமே காத்திடு. ஓம் சங்கர நாராயண பிரம்மமே காத்திடு. ஓம் ஈஸ்வர நாராயண பிரம்மமே காத்திடு. ஓம் சிவநாராயண பிரம்மமே காத்திடு. ஓம் பரமநாராயண பிரம்மமே காத்திடு. என் திசை காவலே தழைத்தெழுக பயனாகுக. பிண்டக் காவலே தழைத்தெழுக பயனாகுக. அண்டக் காவலே தழைத்தெழுக பயனாகுக. பேரண்டக் காவலே தழைத்தெழுக பயனாகுக.
இதெல்லாம் திதிக்கு தேவையான சாமான்கள்லாம் இருக்குங்களா? அதில் எவ்வளோ?
இரநூறுவாண்ணா.
இரநூறுபா. அவங்களுக்கு தனியாக ஃபீஸ் தனியாக, அது தனியாக.
ஆ, தனி ஃபீஸ்.
அவங்களும் ஒரு ஆளுக்கு எவ்வளோ வராங்க?
ஐநூறுரூவா.
ஐநூறா? ஐநூறு.
இது தமிழ் முறைப்படி செய்வாங்க, தூய தமிழ் முறைப்படி.
அதான் தமிழ்.
ம். யூடியூபுக்கு யூடியூப் யூடியூப் சேனல் பேர் Midway lifestyle. Subscribe பண்ணிக்கிட்டீங்கன்னா வரும் நான் சாயந்தரம். Midway lifestyle இங்கே பாரு, இங்கே இருக்குது Midway lifestyle. அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க நான் அப்புறமா. மிட்வே தெரியுதா கிளியரா? இன்னைக்கு சாயந்தரம் வந்துடும் அஞ்சரை மணிக்கு.
தலை கட்டுறதுக்கு எடு சார். இதுல பேக்ல
என்னம்மா?
இதெல்லாம் வரும். கோயிலுங்களது கும்பாபிஷேகம், திருவிழாங்க அதெல்லாம் வரும்.
நமோ நம. ஸ்ரீ மகா சரஸ்வதி தேவதாமூர்த்தகே நமோ நம. ஸ்ரீ மகா பிரம்மதி தேவதாமூர்த்தகே நமோ நம.
வணக்கம். வர மக்களை இவ்வளோ காலையிலேயே இவ்வளோ கூட்டம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா இதெல்லாம் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, நடக்கிறதுக்கு இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
புஷ்பம் பூஜயாமி.